நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். மனிதர்களின் முதன்மையான இரண்டு உணவுகள், அதுவும் இயற்கையிலேயே நமக்கு கிடைக்க பெறக்கூடிய சமைக்காத உணவுகள், இலவசமான உணவுகள் எதுன்னு சொல்லி நேற்று பார்த்தோம். இரண்டாவது உணவு தண்ணீர். அப்போ முதல் உணவு எதுன்னு சொன்னால் மூச்சுக்காற்று. மூச்சுக்காற்று ஒரு மனிதருக்கு ஒரு 2 நிமிடம் கிடைக்கல, 1.5 நிமிடம் கிடைக்கல, 90 நொடிகள் ஒருத்தர் கிடைக்கலன்னு சொன்னாலே அவர் உயிர் இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அத்தனை முதன்மையானது நம் உயிரை வளர்க்கக்கூடியது, காக்கக்கூடியது எதுன்னு கேட்டால் சுவாச காற்று, மூச்சு காற்று, ஆக்சிஜன். ஆனால் இந்த ஆக்சிஜன் நம்ம எங்கேயும் காசு கொடுத்து வாங்குறதில்ல. அதை நாமளாக விரும்பி இவ்வளோ எடுத்துக்கிறோன்னுலாம் எனக்கு கிடையாது. அது இயல்பாகவே இயற்கையாகவே நம்ம உடம்பு சுவாசத்தின் மூலமாக எடுத்துக்குது. இந்த சுவாச காற்றை நல்ல வண்ணம் மூச்சு பயிற்சி மூலயமா போதுமான அளவு நீங்கள் உட்கொள்ளக்கூடிய வழக்கத்தை கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்நாளும் நீளும். அது மட்டும் இல்லை, அப்படி நீளக்கூடிய அந்த வாழ்நாள் நல்வாழ்வு உடன் கூடியதாக இருக்கும், செயல்திறன் மிக்கதாகவும் இருக்கும், இளமை ததும்பக்கூடிய தோற்றத்தோடவும் நாம் இருப்போம். அப்போ இந்த மூச்சு காற்றை எப்படி நாம் உட்கொள்வது என்பதை மூச்சு பயிற்சி தரக்கூடிய நபர்களிடம் போய் கற்றுக்கிட்டு அதை நாம் செய்யலாம். சரி, பயிற்சிக்கு போய் கற்றுக்கிற அளவுக்கு எனக்கு வசதி வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் வேறு ஒன்றும் வேணாம். நடைப்பயிற்சி, வேகமாக கைகளை வீசி நடக்கக்கூடிய நடைப்பயிற்சியை தினந்தோறும் 1 மணி நேரமாவது செய்யுங்க. அல்லது காலையில் 30 நிமிடம், மாலையில் 30 நிமிடமும் செய்யலாம். இப்படி செய்யும்போது அந்த மூச்சு நல்ல அளவுக்கு நமக்கு நுரையீரல் விரிந்து உள்ளே சென்று நமக்கு தேவையானது பெற முடியும். அதன் மூலிமா நமக்கு அந்த தேவையான சுவாச காற்று ஆக்சிஜன் நமக்கு கிடைக்கிறது மூலிமா நம்முடைய வாழ்நாள் நீடிக்கும், நல்வாழ்வு மேம்படும், செயல்திறனும் மேம்படும். இந்த நல்ல தகவல் 4 பேருக்கு பரவணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த தகவலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.